பிக் பாஸ் மலையாளத்துல Shanavas விசஸ் பின்னி இவங்க ரெண்டு பேருக்கிட்ட உச்சகட்ட பரபரப்பான பல சண்டைகள் நடந்துட்டு இருந்தது. ஒரு பாயிண்ட்ல நீ ரெஸ்ட் ரூம் போனா கூட நான் கேட்டை திறக்க மாட்டேன், நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்காத வரையும் நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவை எடுத்துட்டாங்க பின்னி. அப்படி Shanavas என்ன பண்ணாரு, பின்னி இந்த மாதிரி முடிவு எடுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். அதுல பின்னி பக்கம் நியாயம் இருக்கா இல்ல Shanavas பக்கம் நியாயம் இருக்கா அப்படின்ற ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் இருக்க போது. அடுத்து ஒரு டாஸ்க் நடந்தது, அதுல ஜட்ஜா இருந்த நெவின் கரெக்டா தான் ஜட்ஜ் பண்ணாரா இல்ல தவறுதலா பண்ணாரா அப்படின்ற சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அடுத்து 3 பேர் அடுத்த வாரம் கேப்டன்சிக்கு செலக்ட் ஆயிருக்காங்க. இந்த மாதிரி பல சம்பவங்கள் இருக்கு, எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பார்க்குற அனைத்து நண்பர்களும் மறக்காம லைக்கை போட்டு பாருங்க மக்களே, அப்பதானே எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். தயவு செய்து லைக்கை போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு எபிசோடு ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா Shanavas அனிஸ் இவங்க ரெண்டு பேரும் அந்த கிச்சன்ல இருந்து ஒரு சின்ன ஃபன்னியா பேசிக்கிட்டு எல்லாத்தையும் சீரியஸா எடுக்காதீங்க, ஃபன்னா ஜாலியா எடுத்துட்டு போகலாம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் அனீஷுக்கும் ஷானவாஸ்க்கும் நடந்துட்டு இருக்கு. ஓகே, அப்ப அனீஷ் என்ன பண்றது, இங்க நிறைய நிறைய பேர் வந்து மோஸ்டிச்சிட்டு இருக்காங்க, திருடிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. உடனே நவீன் வந்து இங்க ஸ்பை குட்டன் இல்ல, ஸ்பை குட்டன் இருந்தா இங்க நிறைய விஷயங்கள் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க டிஸ்கஷன்ல ஆகுது. இது ஒரு பக்கம். ஆனா அவங்க ரெண்டு பேரையும் அந்த நட்பு இருக்குல்ல, அதை ரெண்டு பேரையும் காட்டும் போதே நினைச்சேன் இந்த வாரம் இவங்க ரெண்டு பேர்ல ஜெயில போட்டுருவாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. கரெக்டா அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரெண்டு பேர்ல தான் ஜெயில போட்டாங்க. ஓகே, அப்ப என்ன பண்றாங்க, இப்படி டிஸ்கஷன் பேசிட்டு இருக்கும்போது பின்னி, கேப்டன் பின்னி என்ன பண்றாங்க, ஆரியன் கிட்ட சொல்றாங்க, ஆரியன் நீ தானே ஃப்ளோர் டீமோட கேப்டன், அங்க உட்காந்து கதா பேசிட்டு இருக்கான் Shanavas, அவன் டீம் வந்து கிளீன் பண்ண சொல்லுன்ற மாதிரி பின்னி வந்து Shanavas கிட்ட இது ஆரியன் கிட்ட சொல்றாங்க. ஆரியன் வந்து அங்க கன்வே பண்றாரு. உடனே Shanavas நான் பண்றேன், நீ போ உன் வேலையை பாரு, இது பண்ணு அப்படின்றாங்க. டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஓகே, இங்க எத்தனை பேர் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கா. அடுத்து என்ன நடக்குது, Shanavas கேட்கல, ஒரு பாயிண்ட்ல இப்படி நடந்துட்டு இருக்கு. ஓகே, அடுத்து என்ன பண்றாங்க, கரெக்டா கிச்சன்ல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஸ்டோர் ரூமோட பசர் அடிக்குது. பசர் அடிச்ச உடனே கேப்டன் மின்னி பாஸ்டா ஓடுறாங்க. இன்னொரு பக்கம் சமையல் செஞ்சுட்டு இருக்க அனீஷ் அங்க சப்பாத்தி ஊறிட்டு இருக்க அனீஷுமே குடுகுடுன்னு ஓடுறாரு. போயிட்டு எடுக்கும் போது ஏன் வேலை நான் பாக்குறேன், உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்ற கேள்வியை பின்னி அனீஷை பார்த்து கேட்கறாங்க. என் வேலையை நான் பாத்துக்கிறேன், நீ எதுக்கு குறுக்கு வர, எதுக்கு வர அப்படின்ற கேள்வி கேட்கறாங்க. அப்ப என்ன சொல்றாரு, எம்மா இத்தனை நாள் நான் தாம்மா எடுத்திருந்தேன், உன் கேப்டன்சில கூட 2 நாள் நான் தாம்மா போய் இதுல எடுத்துட்டு இருந்தேன், இது கேப்டனுக்கு கொடுக்கும் அந்த டாஸ்க்லாம் இல்ல, நீ உன் வேலையை பாரு, நீ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்க, எதுக்கு இதுக்கு வர, அதனால நான் எத்து பண்ணலன்ற மாதிரி பின்னி பேசுறாங்க. உன் வேலையை போயிட்டு பாரு, வேற எதுவும் பண்ணாத. இல்ல இத்தனை நாளா நான் எடுத்துட்டு இருந்தேன், இன்னைக்கு வந்து நீ ஏன் இப்படி சொல்ற, நீ ஏன் இது பண்றன்ற மாதிரி மாத்தி மாத்தி வாக்கணும். என்னையா அது ஒரு சின்ன விஷயம்தான், அதை போய் லெட்டர் எடுத்துட்டு வந்து படிக்க போறீங்க, அதுல என்ன நடக்குதோ அதை சொல்ல போறீங்க, அதை விட்டுட்டு இவன் ஏன் எடுக்க போனேன் அவன் ஏன் எடுக்க போனேன், இது தேவையில்லாத சண்டையோ அப்படின்ற ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு. இந்த வாரம் சண்டை போடணுன்றதுக்காகவே பல பேர் சண்டை போட்ட மாதிரி இருந்துச்சு மக்களே. இது ஒரு பக்கம். அடுத்து ஜெயில் நாமினேஷன் 9 ஓட்டுகள் வாங்கி ஷானவாசும் 7 ஓட்டு வாங்கி அனீஷுமே அந்த மாதிரி சில விஷயங்கள் வீட்டுக்குள்ள பண்ணியிருக்காங்களே. குறிப்பா Shanavas ஒர்க் பண்ணல, அவருக்கு கொடுக்கப்பட்ட டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணலன்றதுக்காக Shanavas விழுந்திருக்கும். அனீஷ் கிச்சன் டீம்ல பல பிரச்சனைகள் உண்டானதுக்கான காரணமா இருக்கும் அனீஷா இருக்கும். ஏன்னா அந்த என்னென்ன காரணங்கள் சொல்லி நாமினேட் பண்ணாங்கன்றது நம்ம 1 hour எபிசோட்ல வரல, வந்திருந்தா அந்த ரீசன்ஸை தெரிஞ்சிருக்கும். ஓகே, அடுத்து இவங்க ரெண்டு பேரும் எடுத்துன்னு போய் ஜெயிலில் அடைச்சு விட்டு வந்து கேப்டன்சி டாஸ்கோட நாமினேஷன் நடக்குது. ஆதிலா லக்ஷ்மிக்கு வந்து 6-6 ஓட்டுகள், 4 ஓட்டு ஜிசேல் வாங்கி இந்த 3 பேர் அடுத்த வாரம் கேப்டன்சி நாமினேஷனுக்கு செலக்ட் ஆயிருக்காங்க. இதுல குறிப்பா சில பேர் அனுமோலோட பேர் சொல்றதெல்லாம் பார்க்கும்போது ஷாக்கிங்கா இருந்துச்சு, இதெல்லாம் இருந்துச்சு. சரி, பிக் பாஸ் மலையாளத்துல ஜெயிலில் போட்ட ஒரு பனிஷ்மெண்ட் இருக்குல்ல, அந்த பனிஷ்மெண்ட் என்னன்னா ஒரு பக்கம் மாவு கொடுத்துட்டாரு, அதுக்கு ருப்புகள்லும் கொடுத்து மாவு ஆட்டி கொடுங்க அப்படின்ற ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இப்ப என்ன பண்றாங்க, ஒரு பாயிண்ட்ல 2 பேருக்கான பனிஷ்மெண்ட், ஒரு பக்கம் அனீஷுக்கான பனிஷ்மெண்ட், ஷானவாசுக்கான பனிஷ்மெண்ட் தான். அங்க அனீஷ் மட்டும் மாவை அட்டினே இருக்கிறாரு. அப்ப வந்து பின்னி கேட்கறாங்க, இதுல ரூல் புக்கு படி 2 பேரும் மாத்தி மாத்தி ஆட்டணும், நீ ஏன் இப்படி பண்ற அனீஷ், அவருக்கும் வேலையை கொடு, அவருக்கும் பண்ண விடு அப்படின்ற கேள்வியை பின்னி கேட்கறாங்க. நியாயமான கேள்வி. ஏன்னா இப்போ அவங்க ஒழுங்கா டாஸ்க் பண்றாங்களா இல்லையா, அதை பண்ற சொல்றதே கேப்டனை தான் கேட்பாங்க. ஸோ அந்த இடத்துல பின்னி வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணது கரெக்ட் தான். அதை அவங்க சொல்லும்போது நான் பண்ண முடியாது கிளம்பு, இது பண்ண முடியாது போ அப்படின்ற மாதிரி அங்கேயே Shanavas வந்து பின்னி அட்டாக் பண்றாரு. ஒர்த்து இல்ல ஒர்த்து இல்ல, ஓ ஓ ஒர்த்து இல்ல ஒர்த்து இல்ல அப்படின்ற மாதிரி அங்க டிஸ்கஷன் நடக்குது. ஓகே, இதுல பாத்தீங்கன்னா ஆரம்பம் முதலே ஒரு பக்கம் அவன் வேலையை பார்க்கட்டும் அப்படின்ற மாதிரி பின்னி சொல்றத பல இடங்கள்ல கேட்காம ஷானவாஸோட பிஹேவியர் இருக்கு. அதனால பின்னிக்கு ஒரு பாயிண்ட்ல வந்து Shanavas மேல காண்டுமே இருக்கு அப்படின்றது யதார்த்தமான உண்மையாயிடுச்சு. அடுத்து பிக் பாஸ் வந்து கோழி கல்லன் அப்படின்ற மாதிரி ஒரு லக்ஸுரி டாஸ்க் வைக்கிறார். ஒண்ணும் இல்லை மக்களே, அந்த நம்ம தமிழ் பிக் பாஸ்ல ஒரு பேட்டை வச்சு அடிக்க சொல்லுவாங்களே, அடிச்சுட்டு யாருது கீழே விழுதோ அவங்க அவுட்டு, யாரு ஸ்ட்ராங்கா அப்படியே நின்றுட்டு இருக்காங்களோ அவங்க வின்னர்ல. அதே தான் டாஸ்கிங்க. என்னன்னா 2 கோல்டு போஸ்ட் மாதிரி இருக்கும், அந்த கோல்டு போஸ்ட் மேல ஒரு 5 லக்ஸுரி ஐட்டம்ஸ், ஐஸ்கிரீமு, சாக்கோஸ், இந்த மாதிரி 5 5 ஐட்டத்தை தொங்க விட்டுருப்பாங்க. 2 சைடும் 5 5 பேரை பிரிச்சு விட்டு ஒரு பக்கம் நவீன் வந்து ஜட்ஜா இருக்காரு. என்ன பண்ணுவாங்கன்னா 5 பேர் அந்த பேட்டை வச்சு அடிப்பாங்க, கோழி சத்தம் போட்டுக்கினே போய் அந்த இடத்துல வந்து அந்த 5 மேல தொங்குதுல அந்த லக்ஸுரி ஐட்டத்தை எடுத்துட்டு வரணும். ஸோ அவங்க மேல அடி பண்ணாம எடுத்துட்டு வரவங்க வின்னர். அதுல லக்ஷ்மி போயிட்டு 2 எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஆரியன் போய் ஒரு 3 விஷயத்தை எடுக்கிறாரு ஃபாஸ்டா ஓடி போய். அப்ப நவீன் சொல்றாரு, இல்ல ஆரியன் நீ தப்பு பண்ணிட்ட, உன் மேல பட்டிருச்சு பட்டிருச்சு அப்படின்ற ஒரு முடிவு சொல்றாரு. நான் விஷுவல்ஸ் அவர் ஃபாஸ்டா போய் எடுக்கிற வரையும் பார்த்தப்ப எந்த விதமான தப்புமே ஆரியன் மேல இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனா நவீன் அந்த ஒரு முடிவை எடுத்தாருன்னு தெரியல, ஒருவேளை பர்சனல் கட்சா இருக்குமோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு. அடுத்து இந்த சைடு அனுமோல் டீம்ல வந்து ஒருத்தருமே ஒரு பாயிண்ட் எடுக்காம மொத்தமா காலியாச்சு. இந்த ஒரு சம்பவம் நடக்குது. ஓகே, அடுத்து இது முடிஞ்ச உடனே என்ன பண்றாங்க, பின்னி ஏதோ அனீஷ் கூப்பிடுறாரு, பின்னி அங்க ஜெயிலாண்ட போறாங்க. போனப்ப எப்பா என்ன ஒரு மோச கேப்டன்றீங்க, மோசமான ஆளுன்னு சொல்றீங்க, கொஞ்சம் மாத்தி சொல்லுங்க, ஒரு நல்ல கேப்டனான்னு சொல்லுங்க, நல்ல பர்சன்னு சொல்லுங்க, நல்ல ஆளுன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பின்னி கேட்கறாங்க. ஐ மீன் என்னோட கேப்டன்சியை பாராட்டுங்கப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபன்னியா ஆரம்பிக்குது. உடனே வந்து இவங்க 2 பேரும் நாங்கெல்லாம் சொல்ல மாட்டோம், நீ ஒரு மோசமான கேப்டன் தான், மோசத்தின் மோசமான கேப்டன் அப்படின்றத நாங்க சொல்லுவோன்ற மாதிரி அவங்களும் சொல்றாங்க.
இப்படி பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பின்னி பேசிட்டு இருக்க டைம்ல இன்னொரு பக்கம் Shanavas, இப்படி மாத்தி மாத்தி டாக் போயிட்டு இருக்கா. அப்ப என்ன பண்றாங்க, ஒரு பாயிண்ட்ல இதான் கரண்டின்னு வச்சுங்களேன், இதான் கரண்டி. ஓகே, இந்த கரண்டியை வச்சு இப்படி இப்படி அடிச்சா எப்படி ஆகும்? இந்த கரண்டி மாவு இருக்கிற கரண்டி இப்படி அடிச்சா உங்க மேல மாவு படுமா இல்லையா? மாவு படும். அப்ப என்ன பண்றாங்க, அடிச்ச உடனே மாவு வந்து ஃபர்ஸ்ட் அடிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் பின்னி மேல படுது. சீப் ஷோ, இதெல்லாம் பண்ணாத இதெல்லாம் பண்ணாதன்னு சொல்லும்போது திரும்ப ரெண்டாவது அடி அடிக்கிறாரு. மொதல் வாட்டி அடிக்கிறாரு, பண்ணாத இதெல்லாம் பண்ணாதன்னு பின்னி சொல்றாங்க. திரும்ப ரெண்டாவது வாட்டி அடிக்கிறாரு, திரும்ப பின்னி மேல இங்க பட்டுருது. பட்ட உடனே பாத்தீங்கன்னா அவங்க வந்து உடனே காண்டாயிட்டு வாஷ்ரூமுக்குலாம் திறக்க முடியாது, நீ என்ன பண்ணாலும் இங்கே இரு, என்ன இருந்தாலும் நான் திறக்க மாட்டேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன்ற மாதிரி ஒரு பின்னி முடிவு எடுத்துட்டாங்க. அனிஷ், எம்மா நான் போனோம்மா, அவன் பண்ண தப்புக்கு என்னையம்மா பாதிக்கிறேன்ற மாதிரி கேட்கிறாரு. அது நியாயமான பேச்சு தான். Shanavas பண்ணானா ஷானவாச பாதி, என்னையா பாதிக்கிறேன்ற கேள்வி நியாயம். உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி பெண்களை அடிக்கிற மாதிரி வீட்டுல மாதிரி அடிக்கிறதுலாம் இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி பின்னியுமே அவங்க ஒய்ஃபை பத்தி இல்லை வீட்டில் இருக்கிற பர்சனலை எடுத்துட்டு வரக்கூடாது. அந்த இடத்துல பின்னியுமே அவங்க ஒய்ஃபை பத்தி ஏதோ ஒன்று எடுத்துட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. ஐ மீன் கரெக்ட் பண்ணுங்க மக்களே, இந்த இடத்துல நான் தப்பா கன்வே பண்ணிட்டாலும் கமெண்ட் செக்ஷன்ல வந்து அதை தெளிவுபடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க டீட்டெயிலாக இல்லை, அந்த பர்சனலாக ஏதோ ஒரு வார்த்தை சொன்ன மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் Shanavas பேசும்போது 2-3 பீப்பு போடுற அளவுக்கு பேசியிருக்காரு. பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா பின்னி ஒரே ஸ்டாண்டு தான், மாவு அடிச்சிருக்க, சாரி கேளு நான் திறந்து விடுறேன், கேப்டனுக்கான மரியாதை, ஒரு ஃபீமேல் கேப்டனுக்கான மரியாதை தரமாட்டேங்கன்னு நீ கேளு நான் விடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பேசிக்கலி இந்த ஒரு விஷயம் நடக்குது. ஏன்னா ஒரு விஷயத்த ஒரு ஆண் பண்ணும்போது அதை செலிப்ரேட் பண்ணி கொண்டாடுறதும், அதே விஷயத்த ஒரு பெண் பண்ணும்போது அதை வேற மாதிரி இருக்கும். இதே ஆண் பண்ணா ஒரு மாஸ் லெவல்ல இருக்கும், அதே ஒரு பெண் பண்ணும்போது அதுக்கான ரெகனைசேஷன் ரொம்ப கம்மியா இருக்கும்ன்றது எக்ஸாக்ட்லி ஒரு வேலிட் பாயிண்ட் தான், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. அப்ப என்ன சொல்றாங்க, பிக் பாஸ் சொல்ற வரையும் நான் திறக்க மாட்டேங்க, இதெல்லாம் பண்ண மாட்டேங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சண்டை போயிட்டே இருக்கு. ஒரு பக்கம் இந்த சண்டையை கேட்டு லக்ஷ்மி வந்தாங்க. லக்ஷ்மி வந்தோடனே தம்புராட்டி கிம்புராட்டின்ற மாதிரி மாத்தி மாத்தி வார்த்தைகளை விட்டு ஏ போடி வாடி போடி அப்படிங்கிற மாதிரி Shanavas பேசுறாரு. ஸோ ஷானவாஸும் கொஞ்சம் ஓவர் the board போயிட்டு இந்த உங்க வீட்டில் போய் கூப்பிடு, உங்களை போய் கூப்பிடு அப்படின்ற மாதிரி லக்ஷ்மியோட ஹஸ்பண்டை பத்தி சொல்றதோ இந்த மாதிரி எடுக்கிறதெல்லாம் தப்பு, இந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. அந்த மாதிரி ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி அங்கே அட்டாக் போகுது. இல்லை Shanavas மேலதான் மெயின் தப்பே இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது, மெயின் தப்பே அவர் மேலதான். இப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு. ஓகே, அப்போ உடனே பெண்கள் கேப்டனானா நீ மதிக்க மாட்டியா, ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டியா, என்னது இது அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, அனுமலுமே காண்டாயிட்டாங்க, இந்த மாதிரி ஃபேமிலிலாம் இழுக்கக்கூடாது, லக்ஷ்மி ஹஸ்பண்ட் இழுத்து பேசுறது இதெல்லாம் பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு, வீக்கெண்ட்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, வீக்கெண்ட் கிட்ட இதை சொல்லியே ஆகணுன்ற மாதிரி அனுமோல் வந்து இவங்க பின்னி கிட்ட சொல்றாங்க. பின்னியை நானும் ரெடியா தான் இருக்கேன், கம்ப்ளைண்ட் தான் பண்ண போறேன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் போடி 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 சொல்லாதன்ற மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க. எடா போடின்னு சொல்லாதன்னு லக்ஷ்மி சொல்றாங்க. நான் அப்படிதான் சொல்லுவேன், என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமா பண்றாரு. அதுக்கப்புறம் சாரின்றாரு, திரும்பவும் அப்படியே பேசுறாரு, எதுக்கு கேட்கறாரு ஏன் பண்றாருன்னு ஷானவாசுக்கே புரியல. அந்த மாதிரி சம்பவம் நடந்துட்டு இருக்கு.
ஒரு பாயிண்ட்டுக்கு மேல பின்னி காண்டாயிட்டு, ஏய் தைரியமா இருந்தா இறங்கி வாடா வாடா வாடா, ஆனா அது ஆண் தானே, நீ இறங்கி வா, ஆம்பளையா இருந்தா இறங்கி வா அப்படின்ற அளவுக்கு போயிட்டாங்க. ஸோ அது தவிர்த்துருக்கலாம். பட் அதுக்கேற்ற மாதிரி அவரு இரிட்டேஷன் ஓவரா பண்ணிருந்தார் மக்களே, ஓவரா பண்ணிருந்தார். அப்ப என்ன பண்றாரு பிக் பாஸ், என்னதான் இருந்தாலும் பிக் பாஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க பின்னி. உடனே பிக் பாஸ் டோரை திறந்து விடுங்க, அவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் வருதுன்னா அதை திறந்து விடணும், அதெல்லாம் லாக் பண்ணக்கூடாது, அது வந்து ஒரு அவசரத்தில் இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்றதை சொல்றாரு. கரெக்ட் தான். அதை சொன்ன உடனே உடனே பின்னி கேட்குறாங்க, நான் திறந்து விடுறேன் பிக் பாஸ், ஆனா கேப்டனுக்கான மரியாதை கொடுக்க மாட்டாரு, அதுக்கு என்ன பண்றது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பின்னி பிக் பாஸ் சொன்ன உடனே திறந்து விட்டாங்க. இவர் திறந்து விட்டோன்னே அவசர ரெஸ்ட் ரூமுக்கு போறதுக்கு அவசரமான ஆள் என்ன பண்ணோம், திறந்து விட்டா ரெஸ்ட் ரூமுக்கு போனோம். அதை விட்டுட்டு அப்படியே பின்னி கிட்ட வந்து டான்ஸ் மோடு போடுறாரு. பயங்கரமா டான்ஸ் மோடு இரிட்டேட் பண்றாங்க. செம காண்டாயிட்டாங்க அந்த இடத்துல. இரிட்டேட் பண்ணோட பின்னி க்ளோஸ், முஞ்சா வாடா, முஞ்சா பண்றா, முஞ்சா பண்றான்ற மாதிரி பயங்கர கோவத்தின் ஆக்ரோஷத்தின் உச்சகட்டத்துல பின்னி போயாச்சு. இவரை தொடர்ந்து இரிட்டேட் பண்ணிருக்காரு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு ஷானவாசம் போயிடாட்டு. அடுத்து என்ன பண்றாங்க, உள்ள ஜிசேல் வந்து கிச்சன் டீமோட மெம்பர்ஸ் கூப்பிடுங்கன்ற மாதிரி லக்ஷ்மி கிட்ட சொல்லியிருக்காங்க போல. லக்ஷ்மி வந்தவொடனே ஒரு ஆட்டிடியூடோட வந்து ஒனில் அக்பர் அன்மோல் அங்க கிச்சன் ரூம்ல கூப்பிடுறாங்க போங்கன்னும் போது உடனே இவங்க ரெண்டு பேரும் காண்டாயிட்டாங்க, அக்பரும் ஒனிலும். இங்க பாருப்பா, அங்க சொன்னாங்கன்னா அங்க சொல்லு, இந்த மாதிரி ஷோ காட்டுறது சீப் ஷோ பண்றதெல்லாம் இங்க பண்ணாத, வேணா போய் Shanavas கூட பண்ணி எங்க கிட்டே நீ பண்ற, எல்லாம் ரொம்ப தப்புன்ற மாதிரி அங்க ஒரு வாக்குவாதம். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, இது நடந்து முடிஞ்சிட்டு போறாங்களா. அதுக்கப்புறம் திரும்ப பெட்ரூம்ல போயிட்டு திரும்ப நைட்டுமே மாத்தி மாத்தி சண்டை நடக்குது. மாத்தி மாத்தி என்னன்னா ஜெயில் டாஸ்க் முடியுது. முடிஞ்ச உடனே அங்க ஆரியன் வேற கம்ப்ளைண்ட் பண்றாரு, மாவுல முடி இருக்கு, இந்த மாவுல முடி வச்சா அவங்க எப்படி சமைப்பாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்கன்ற கம்ப்ளைண்ட் அதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் நைட்டு உட்காந்து லக்ஷ்மி கிட்ட பேசும்போதும் சரி, அவர் Shanavas பச்சையா ஒரு பொய் சொல்றாரு. என்னன்னா, நான் வந்து இப்படி வச்சுட்டு இருந்தேன், இப்படி சும்மா ஆட்டினா பட்டுருச்சுன்றாரு. சும்மா ஆட்டினா இல்லை, வாலண்டரியா பின்னி மேல அடிக்கணும்னு தான் Shanavas அடிச்சாரே தவிர்த்து இந்த இடத்துல சும்மா ஆட்டணும், சும்மா இப்படி பண்ண, இப்படி சும்மா இப்படி ஆட்டுறதுக்கும் இப்படி தூக்கி அடிக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது மக்களே. அதை பண்ணிட்ட இடத்துல அப்படியே மூடி மறைக்க ட்ரை பண்றாரு பல இடங்கள்ல Shanavas. அதெல்லாம் ட்ரை பண்ணாலும் வேலையாகாது. ஆனா Shanavas கொஞ்சம் ஓவரா தான் பண்ணாரோ, அவர் பண்ற ஆட்டிடியூடும் இந்த டான்ஸ் மோடு இரிட்டேஷன்லாம் பார்க்கும்போது பார்க்குற நமக்கே காண்டாகுது அப்படின்றது தான் பாயிண்ட்டு. அதுல பின்னிக்கு அந்த அளவுக்கு ரியாக்ட் பண்றது. ஆனா யாரா இருந்தாலுமே பர்சனலா ஒய்ஃபையோ ஹஸ்பண்டையோ ஃபேமிலியோ அப்பாவையோ அம்மாவையோ இந்த மாதிரி கூப்பிடுறது ரொம்ப ரொம்ப தவறான செயல். அதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கார் ஷானவாசும் ஒரு சில கண்டஸ்டன்ஸும். இதுல குறிப்பா எடா வாடா பொடின்றதை எத்தனை வாரம் தான் வீக்கெண்ட்ல மோகன்லால் வந்து சொல்லுவாரு. அது எதையும் கேட்காம இவங்க தொடர்ந்து இப்படியே பண்ணிட்டு இருந்தா what is this அப்படின்றதான் இருக்கு. இதுக்கு வீக்கெண்ட் எபிசோடு நடந்து முடிஞ்சிருச்சு. ஆக்சுவல் ட்ரூத் என்னன்னா, வீக்கெண்ட் எபிசோட் நாளை மறுநாள் வர எபிசோடு வந்து இன்னைக்கே ஃப்ரைடேவே மலையாளம் பிக் பாஸோட சாட்டர்டே சண்டே எபிசோட் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கு நாளைக்கான ப்ரோமோ இப்பயே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன் மக்களே. Bye guys.